கேள்வி பார்வையாளர் வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் Castro அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
2026 மீண்டும் திமுக கூட்டணி தான் அதிக இடங்களை வந்து கைப்பற்றும், கூடுதலான வாக்குகள் பெறும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து சூழல் வச்சிருக்காங்க. கூடுதலா பார்த்தோம்னா நடுநிலை வாக்காளர்களே திமுக நோக்கி தான் இருக்காங்க. நீங்க எத்தனை அணிகள்ல எதிர்கட்சிகள் கட்டமைச்சாலும் மக்கள் வந்து அவங்களை நம்ப மாட்டாங்கன்னு சொல்றாங்க. நீங்க ஏற்கனவே வந்து சர்வே லிஸ்ட் கூட பேசியிருந்தீங்க. தற்போது கள நிலவரம் எப்படி சார் இருக்கு?
Tamil Nadu முழுக்க திமுக ஆட்சியில பயங்கரமான வளர்ச்சி எல்லா துறைகளிலுமே. அது சுகாதாரம், உள்கட்டமைப்பு, கல்வி, சாலைகளா இருக்கட்டும், அதுக்கடுத்து வந்து மக்கள் வாழ்வியலா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அதுக்கடுத்து உட்கட்டமைப்பு அமைப்பா இருக்கட்டும், தொழில்துறைகளா இருக்கட்டும், எல்லா துறைகளிலுமே தமிழ்நாட்டுல பெரிய வளர்ச்சி. மதுரையிலே முக்கியமா பயங்கரமான வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு திமுகவுடைய ஆட்சியில.
ஓகே
அது முக்கியமா சொல்ல போனா எப்படி சொல்றதுன்னா வந்து Stalin is more dangerous than கலைஞர்ன்ற மாதிரி கலைஞர் பண்ண வளர்ச்சியை விட இந்த 2021-26 வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில திமுக பல வளர்ச்சிகள் கொடுத்துருச்சு.
ஓகே
வெளிநாட்டு முதலீடுகள் கொண்டு வந்ததா இருக்கட்டும், பல சிப்காட்டு தென் மாவட்டத்துல வந்திருக்குது, திருநெல்வேலியில தெரியுமா உங்களுக்கு சிப்காட் வந்திருக்குதுங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய வளர்ச்சி, எவ்வளவு தொழில் துறைகள் இங்க வந்திருக்குது. அதுதான் வந்து நேற்று முதலமைச்சரோட உரை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவர் அழகா சொன்னார், மதுரை மக்கள் வளர்ச்சியை வரவேற்பார்கள், வன்முறை அடித்து ஓட ஓட விரட்டுவார்கள்ன்ற சரியான வார்த்தை. ஏன்னா நேத்து கூட மதுரையில வேலுநாச்சியார் பாலத்தை வந்து திறந்திருக்காரு மேலமட அந்த ரோட்ல. அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி அது. அந்த பாலத்தால எவ்வளவு பேர் பயனடைகிறாங்க. இன்னொரு ஊமச்சி குளத்து ஒரு பாலம் இருக்கு, அதுல எவ்வளவு பேர் பயனடைகிறாங்க உங்களுக்கு தெரியும், நத்த ரோட்ல அந்த போட்டிருக்க பாலம். அப்ப என்னன்னா இன்னைக்கு திமுக ஆட்சியில வந்து அவ்வளவு, இப்ப நேத்து கூட குளோபல் இன்வெஸ்டர் சம்மிட் நடந்திருக்கு மதுரையில, எவ்வளவு முதலீடு வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்ப இதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு தேவை, மதுரை மக்களுக்கு தேவை அப்படின்றதுல மக்கள் உறுதியா இருக்காங்க. அப்ப இதுல எவ்வளவு பெரிய மாற்றத்தை சமூகத்தை ஏற்படுத்தும்னா கண்டிப்பா நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. முதல் தலைமுறை வாக்காளர்கள் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. அடுத்து நடுநிலை வாக்காளர்கள், நடுநிலைன்னா யாரை சொல்றேன்னா திமுக எதிர்பார்க்காம பாருங்க, பாஜக ஓடுறவன், அதிமுக ஓடுறவன், மத்த திமுக எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சிகளுக்கு ஓட்டு போடுறவன் கூட திமுக தான் போட போறேன். இப்ப அதான் நடக்க போகுது. 2026 திமுக எதிர்பார்க்கிற வாக்கு சதவீதத்தை விட அதிகமான வாக்கு சதவீதம் தான் பெறப்போகுது. இப்ப நம்ம ஒரு கால்குலேஷன் போட்டு வச்சிருக்கோம், 60% போட்டு வச்சிருக்கோம்.
ஓகே,
75, 80 வந்தாலும் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
என்ன சொல்றீங்க? அவ்வளவு வாக்கு விழுமா?
ஏன்னா அதிமுகவையோ எதிர்கட்சி எவனையும் நம்பல மக்கள்.
விஜய் edappadi இருக்காங்களா?
விஜய் edappadi யில ஒரு ஆளே கிடையாது தமிழ்நாடு அரசியல்ல, புரியுதா உங்களுக்கு?
ஓ,
அவங்க யாரையுமே மக்கள் நம்பல. நான் அவர்களை நீங்க ஒரு அரசியல் சக்தியா பேசாதீங்க, நீங்க ஒரு அரசியல் தலைவரா பாக்காதீங்க முதல்ல.
செல்லா காசு ஆயிட்டாங்க. இல்ல செல்லா காசு ஆயிட்டாங்களா? செல்லா காசு ஆயிட்டாங்களா?
ஏன்னா செல்லா காசுன்னு நம்ம சொல்ல வேண்டாம். அவர்கள் வந்து முதல்ல காசே கிடையாது. காசுக்கு மதிப்பு இருந்தா தான் அது செல்லா காசா மாறும்.
ஓகே.
காசுன்னே நான் பாக்குறது இல்லை அவங்களை.
ம்
அவர்கள் வந்து பாஜக RSS ஓட பி டீம், பாஜக RSS ஓட கைக்கூலிகள், அப்படிதான் நம்ம பார்க்கணும்.
ம்
பி டீம் தான் இப்ப பணத்தை கொடுத்து இறக்கி விட்டுருக்கேன். அவங்க கைப்பாவையா பப்பட்டா செயல்படுறவங்க தான் அவங்க.
ம்
அதனால அவர்கள் அரசியல் வந்து நிராகரிக்கப்படுவார்கள், அழித்து ஒழிக்கப்படுவார்கள் 2026 தமிழக மக்களால். இப்ப திமுகவோட ஓட் பர்சன்டேஜ் நான் ப்ரெடிக்ட் பண்ற 70-80 கூட போகும். ஏன்னா இப்ப நடுநிலையும் அங்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் என்ன ஆகும்?
எதிர்கட்சிக்கு ஓட்டே இல்லாம போயிடும். அதான் சொல்றேன், இவங்க பல பேர் தொகுதியில் டெபாசிட் இழந்துருவாங்க எதிர்கட்சிகள். அதான் நடக்க போகுது. இப்ப என்னன்னா, எல்லா தரப்பட்ட மக்கள், பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், பெண்கள், மாணவர்கள், இளைஞர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ், ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் ஓட்டர்ஸ், அடுத்து நடுநிலை ஓட்டர்ஸ், எல்லாருமே திமுக தான் போட போறாங்க. சிறுபான்மையினர், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இன்னும் வேற எல்லா சமூகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே திமுக தான் போட போறாங்க. இப்ப அதான் நடக்க போகுது. இப்ப அதான் சொல்றேன்ல, மக்கள் வளர்ச்சியை தான் விரும்புறான், தொழில்துறையை விரும்புறான், வேலை வாய்ப்பை விரும்புறான், கல்வியை விரும்புறான், சுகாதாரத்தை விரும்புறான், உள்கட்டமைப்பை விரும்புறான். நமக்கு நல்ல சாலை இருக்குதா, நல்ல பாலங்கள் இருக்குதா, நல்ல வாழ்வியல் சூழல் இருக்குதா, நல்ல லிவிங் ஸ்டாண்டர்ட் இருக்கா, நமக்கு பெர் கேபிட்டா இன்கம் நல்லா வருதா, ஒரு நாளைக்கு இவ்வளவு சம்பாதிக்க முடியுதா, இந்த சமூகத்துல ஒரு அமைதியா வாழ முடியுதா, கலவரம், பிரச்சனை, வன்முறை, இந்த பஞ்சாயத்து எல்லாம் நிம்மதியா வாழ முடியுதா, சமத்துவமா வாழ முடியுதா, கிரைம் ரேட் கம்மியா இருக்கா, முதலமைச்சர் உரைகள் எப்படி இருக்குது, பேச்சு எப்படி இருக்கு, செயல்பாடு எப்படி இருக்கு, அவரோட மகன் வந்து துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் எப்படி செயல்பாட்டுல இருக்காரு, அவர் ஒரு எதிர்கால நம்பிக்கையா தான் தமிழ்நாடு மக்கள் பாக்குறாங்க.
ஓகே.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் தமிழ்நாட்டை சரியாக வழிநடத்த முடியும், அவர் தலைமையில் தான் தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கும், ஒரு உறுதியான முதலமைச்சராக இருக்காரு. அது எப்படி நான் சொல்றேன், சட்ட போராட்டங்கள், மத்திய அரசு என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் எதிர்க்கிறாரு. எல்லா சட்டம் கொண்டு வந்து எதிர்க்கிறாருன்னா அவர் வந்து அடாவடித்தனம், அது வந்து ஆணவத்துல எதிர்க்கிறது கிடையாது. அவங்க சட்டத்துலதான் ஆப்பு வைக்கிறான் தமிழ்நாட்டுக்கு. பல சட்டங்கள், தமிழக விரோத சட்டங்களை கொண்டு வரேன், அதை ஃபுல்லா எதிர்த்து சட்ட போராட்டம் நடத்துறாரு.
இப்போ எஸ்ஐஆர்
எஸ்ஐஆர் ஒரு உதாரணம், அது மேல பல சட்டங்கள் இருக்கு, எஸ்ஐஆர் மட்டும் கிடையாது. எல்லாத்தையும் எதிர்த்து சட்ட போராட்டம் பண்றாரு. உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போறாங்க, மேல்முறையீடு.
ஓகே.
பார்த்திருப்பீங்க திருப்பரங்குன்றத்துல எப்படி கலவரத்தை தடுப்பதற்காக உடனே இன்ஸ்டன்ட் மேல்முறையீடு, உடனே இன்ஸ்டன்ட் மேல்முறையீடு, உடனே உடனே ஒரு மணி நேரத்துக்குள்ள மேல்முறையீடு. காவல்துறை எப்படி வச்சிருக்கிறாங்க, காவல்துறை எப்படி வச்சிருக்காங்க, 144 தடை உத்தரவா இருக்கட்டும், கர்ஃபியூ போட்டது.
144 தடை.
நீங்க இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா மட்டத்திலையுமே ஆட்சி நிர்வாகத்திலையும் போராடுறாங்க. திமுக கட்சிக்காரங்க எல்லா இடத்துலையும் போராடுறாங்க. ஒரு தமிழ் விரோத சட்டமோ தமிழ்நாட்டுக்கு எதிராக ஏதாவது பண்ணா என்ன போராடுறாங்க. 40 எம்பி நாடாளுமன்றத்தை சும்மா உட்காந்துருக்காங்க, அதிமுக எம்பி மாதிரி போய் அங்க குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நாடாளுமன்றத்துல எதிர்த்து முறையிடுறாங்க, நாடாளுமன்றத்தை முடக்குறாங்க. இதுதான் சரியான ஆட்சி நிர்வாகம், இதுதான் சரியான ஆட்சி முறை. சமத்துவத்தை விரும்பக்கூடிய ஆட்சி, சமூக நீதி விரும்பக்கூடிய ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் அப்படின்றத முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய ஒரு தாரக மந்திரமா இருக்கு.
ஓகே.
அதோட இன்னும் நீங்க பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல எப்படி இருக்கு திமுக எம்பி செயல்பாடு, முதலமைச்சர் ஆலோசனையால தான் நடக்குது அதெல்லாம். அப்ப இந்த மாதிரி தான் நமக்கு தேவை. அதுதான் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் சொல்றோம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி. இதுதான் மக்கள் விரும்புறேன். இப்ப நான் சொன்னது இன்னும் அதிகமாவே இருக்கு, சொல்ல எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ண முடியாது. இதைத்தான் தமிழக மக்கள் விரும்புறேன். அப்படி ஆட்சி யார் கொடுக்குறா? திமுக தான் கொடுக்குது. கூட்டணி எப்படி நடத்துறாரு? எல்லா கூட்டணியில எவ்வளவு ஒற்றுமை இருக்கு? திருமாவளவர்களா இருக்கலாம், விசிகாவா இருக்கலாம், கம்யூனிஸ்டுகள் சிபிஐ சிபிஎம்மா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், எல்லாருமே கூட்டணியில எப்படி இருக்கிறாங்க? இன்னும் பல உதிரி கட்சிகள் இருக்கு, மக்கள் நீதி மய்யம், நிறைய கட்சிகள் இருக்கு.
ஓகே.
எல்லாத்தையும் எப்படி கொண்டு போறாரு கூட்டணி, அரவணைச்சு கொண்டு போறாரு. எந்த பஞ்சாயத்து பிரச்சனை ஏதாவது இருக்குதா தமிழ்நாடு ஆட்சி நிர்வாகத்துல? இல்ல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இந்த ராமதாஸ் இந்த அன்புமணி அடிச்சுட்டு நாராயண சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
மாம்பழம் எனக்கு தான்.
அதிமுக எப்படி அடிச்சுட்டு நாராயண கட்சிக்குள்ள, உட்கட்சிக்குள்ள 8 அணியா கிடக்காங்க.
திமுக அப்படியே தான் நீங்க ஒண்ணு பேச முடியுமா? நீங்க அமைச்சர்கள் எப்படி கட்டுப்படுறாங்க, முதலமைச்சர் தலைமைக்கு கட்டுப்படுறாங்க எப்படி? திமுக எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் முதலமைச்சர் கண்ண செஞ்சா வேலை பார்க்கறாங்க. அதுதாங்க நிர்வாகம், அதுதாங்க ஆட்சி, அப்படிதாங்க இருக்கணும், அதாங்க தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு. அப்ப மக்கள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பா நீங்க பாருங்க, திமுக 200க்கும் மேற்ப 200 கன்ஃபார்ம்.
ம்
போன வாட்டி நான் 180 லெவல்ல இருந்தேன் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி.
ம்
இப்ப 200 கன்ஃபார்ம். 234 என்பது என்னுடைய ஆசை.
இல்ல, தவெக எடப்பாடிக்கு எவ்வளவு வரும்னு சொல்றாங்க.
வராது தோழர்.
விஜய் எடப்பாடிக்குள்ள எத்தனை
அவங்க வந்து இங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் தான் சொல்லிட்டேன். தாவேகாக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க 5 லட்சம் சைக்கோக்கள் இருக்காங்க, தற்கூரிகள், கொத்தடிமைகள் இருக்காங்க, பைத்தியக்காரங்க அவங்கலாம். அவங்க ஓட்டு போடுவாங்க. தனியாக ஒரு வீடியோல பேசுவோம்.
ஓகே,
தாவேக்கால இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னா கடிச்சு வைக்கிறாங்க போலீஸை போய். இதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப பயமா இருக்கு. நம்ம உலகத்துல எங்கேயும் நடக்காது.
விஜயவே கடிச்சு வச்சாங்க இல்லையா?
நீங்க ஒண்ணும் இல்லை, இப்போ வந்து ஒரு சிங்கமோ கரடியோ ஜூ விட்டு தப்பிச்சு போச்சுன்னா அதை பிடிப்பாங்க போய், ஐஎஃப்எஸ் ஆபீசர் ஃபாரஸ்ட்ல போய் பிடிப்பாங்க. அது கூட கடிக்காது. என்ன பண்ணும், டக்குன்னு கூட்டம் திறந்தோன்னு வந்து உள்ள வந்துடும். ஒரு மாட்டுக்கறியை போட்டா வந்துடும் உள்ள.
ஆமா.
இவங்க பார்த்தா கடிக்கிறாங்க போலீஸை. அடுத்து பாஜக பார்த்தா கத்துறாங்க நாய் மாதிரி. நாயை கூட நம்ம கேவலப்படுத்தக்கூடாது, அது நல்ல நன்றி உள்ளது. கத்துறான் அவன், கடிக்கிறான். இவங்க எல்லாமே மிருகத்தனமா இருக்காங்க, மிருகத்தோட மோசமா இருக்காங்க. அதனால வந்து இவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்றேன், டெபாசிட் கூட பல தொகுதியில வாங்காது. அதிமுக வந்து இப்ப செங்கோட்டையை உடைச்சனால இன்னும் அதிமுக பல அணிகளை உடஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் உடையும், இன்னும் இப்ப எலெக்ஷனுக்குள்ள இன்னும் 15 அணி ஓட்டி உடைச்சிருவாங்க போல. இது அதிமுக நிலைமை. தவெக, விஜய், அதிமுக, edappadi palanisamy, பாஜக, RSS சங்கிங்க. பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது. கண்டிப்பாக 2026 திராவிட மாடல் ஆட்சி, திமுக ஆட்சி.
இல்ல, நீங்க இப்படிலாம் சொல்றீங்க, ஆனா பாஜக என்ன சொல்றாங்கன்னா 200 தொகுதிகள் வந்து திமுக டெபாசிட் இருக்குன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்கல்ல.
அது வந்து அந்த மாதிரி பேசக்கூடியவர்களை நம்ம மனநல காப்பகத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இந்த இது கீழ்ப்பாக்கத்துல இருக்குல்ல சென்னையில, அங்க போய் சேர்க்கறது தான் நல்லது. ஏன்னு கேளுங்களேன், 200 தொகுதியில திமுக டெபாசிட் வாங்காதான் நான் பைத்தியக்காரன் அந்த மாதிரி பேசுவேன். திமுகவுக்கு சாலிடா நமக்கு தெரிஞ்சு 48% சாலிடா இருக்குது கன்சாலிடேட்டட் ஓட் பேங்க். அது இன்னும் அதிகமா 30% கூடும் நான் சொல்லிட்டு இருக்கேன். நம்ம இதே காணொலி வெளியிட்டோம், நம்ம தேர்தல் சர்வேலே நம்ம ஒரு காணொலி ஒரு மாசம் முன்னாடி வெளியிட்டோம், 1.5 லட்சம் வியூஸ் போச்சு. அது நமக்கு நல்லா தெரியும் திமுக தான் வெற்றி அடைய போகுது, மாற்றுக்கிறதே கிடையாது. 200ன்றது கன்ஃபார்ம், 234ன்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் 4 மாசம் இருக்கு எலெக்ஷன் வர்றதுக்கு. இந்த 4 மாசத்துலயும் மக்கள் மனங்கள் மாறும். ஏன்னா இவங்க அதுக்கு தான் இலவை கூட்டிக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முழுக்க.
இல்ல, இந்துக்களுக்கு எதிரான அரசு திமுக சொல்லி ஒரு புறம் பிரச்சாரம் போனா பைக்கிறது.
அதான் ஒர்க் அவுட் ஆகாத தோழர், நான் தான் சொல்லிட்டேன்ல, மதுரை சித்திர திருவிழாவில போய் சாமியை கும்பிடுவான், திருவிழா முடிஞ்ச உடனே நேரா ஓட்டு பூத்துக்கு போவேன், திமுக ஓட்டு போட்டுருவேன்.
ஓ,
இதுதான் மதுரை மக்கள், தமிழ்நாடு மக்கள். இதுதான் மதுரை எக்ஸாம்பிள், தமிழ்நாடு முழுக்க இதுதான். இவங்க சொல்ல வேண்டியதான் இந்துக்கள் விரோதி, இந்துக்கள் சொல்லிட்டே கடை.
நீங்க சொல்றது வந்து ஒண்ணு வருது, அதான் மதமாற்ற தரச்சட்டத்தையே தமிழ்நாடு ஏற்கல, ஆடு கோழி பலியிறதே தமிழ்நாடு ஏற்கல, அந்த வகையில இதை ஏற்க மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா கரெக்ட், ஏற்க மாட்டாங்க. இப்ப முத்தமிழ் டாக்டர் கலைஞர்லாம் ஓப்பனா சொல்லுவாரு, ஆமா இந்து விரோதி தான், அதுக்கு என்ன இப்ப ஓப்பனா பேசுவார் தோழர். முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஓப்பனா சொல்லுவாரு, நான் ஒரு நாஸ்திகன், பெரியார் வழியில் நான் வருவேன், திராவிடம் என் கருத்தியல், சமத்துவம் எனது இலக்கு அப்படின்னு முத்தமிழ் டாக்டர் கலைஞர் ஓப்பனா சொல்லுவாரு.
ஓ,
அவரே தமிழ்நாடு மக்கள் இந்துக்கள்லாம் ஆதரிச்சு தாண்டா இருந்தான்.
கலைஞருக்கு ஓட்டு போட்டது யாரு? என்ன பாகிஸ்தான்ல இருந்து வந்து ஓட்டு போட்டாங்க? என்ன அரேபியால இருந்து ஓட்டு போட்டாங்களா? தமிழ்நாட்டில் இருக்க இந்துக்கள் தான் கலைஞருக்கு ஓட்டு போட்டாங்க. திமுக மாதிரி தோல்வியை சந்திக்காத இயக்கம் இல்ல, திமுக மாதிரி வெற்றியை சந்திக்காத இயக்கம் கிடையாது. கண்டிப்பாக இந்து விரோதம்லாம் அங்க தோத்து போயிடும். இந்துக்களுக்கே பாதுகாப்பு திமுக தான், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இந்துக்களுக்கே பாதுகாப்பு துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். எந்த மாற்றுக்கிறது கிடையாது. இந்துக்களும் திமுகவை தான் ஆதரிப்பார்கள். இந்துக்கள் ஓட்டால் திமுக கண்டிப்பாக 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெற்று மீண்டும் சிங்கிள் மெஜாரிட்டியோட 214 தொகுதியிலும் கூட ஜெயிக்கும், ஜெயிச்சு ஆட்சி அமைக்கும். இதுதான் முடிவு.